ஓகே, ஐயோ ஷையாகுதே. ஒரு வாரம் மட்டும் பிரிஞ்சாலே போதும், என் போர்வையோ உனையே கேக்கும். சடுகுடு ஆட்டம் தொட தொட போட மனசுதான் காரணம். அடடடா சொல்லி அடங்கிடா ஒன்ன திருத்ததான் பார்க்கணும். சாரலில் ஒரு தேநீர நீட்டுற என் கண்ணாளா, கொடையில ஒரு மழையில நீ வானத்தை கண்ணோர கொண்டாந்து சேத்தாயடா சேத்தாயடா. சாரி ஜஸ்டின் சார், ரொம்ப மொக்கையா பாடிட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. பட் எல்லாருக்கும் நன்றி. மீடியா, என்னோட நான் ரொம்ப 16 வயசு பொண்ணாக இருக்கும் போதுலேருந்து என்னோட முதல் பாட்டுலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. நான் இப்போ அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை ஃபிலிம்ஸில் இருந்தாலும் இத்தனை பேரை பார்க்க கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. But keep supporting. காயலுங்கிறது ஒரு அழகான ஒரு கதை. அது வந்து அது மாதிரி இருக்குமா இது மாதிரி இருக்குமான்னு எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு தெரிஞ்சதில் தமயந்தி அக்காவோட வாழ்க்கை தான் அந்த கதையில் பியூட்டிஃபுல்லாக ஒரு ரிவர் மாதிரி போய்கிட்டே இருக்கும். எல்லாரும் உங்களோட எல்லா சப்போர்ட்டையும் என்கரேஜ்மெண்ட்டையும் இந்த மாதிரி சின்ன கதைகளுக்கு சின்ன படங்களுக்கு கொடுத்து அதை பெரிய படங்களாக பெரிய வெற்றி படங்களாக ஆக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so so much. Thank you.
Thank you, ரொம்ப நன்றி. அடுத்ததாக நாம் சொல்ல போகும் எடிட்டர் பிரவீன் பாஸ்கர் அவர்களை.
எல்லாருக்கும் நான் Swagatha கிருஷ்ணன். ஆக்சுவலி நான் இன்னைக்கு வந்து தமயந்தி அக்காக்காகவும் ஜேசு சார்க்காகவும் தான். ஆக்சுவலி காயல் என்னோட முதல் படம். நான் ஒரு பின்னணி பாடகியாக தான் இருந்தேன். ஒரு 15 வருஷம் வேலை பார்த்தேன் தமிழ் சினிமாவில். எனக்கு ஐடியாவே இருக்கலை நான் வந்து ஆக்டிங் எல்லாம் வருவேன்னு எனக்கு ஐடியாவே இருக்கலை. ஹேனா அப்போது ஒரு நாள் இவங்களும் என்னோடய ஃபியான்சே, எனக்கு இப்போ அவர் தான் என் கணவர், அவங்க ரெண்டு பேரும் வந்து கதை சொன்னாங்க அக்கா. அப்போ கதை கேட்டுட்டு என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கரமாக ஆயிடுச்சு, ரொம்ப செல்லம் ஆயிட்டாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக எனக்கு எடுத்து சொல்லி, நீ பண்ணணும், ஏன் பண்ணணும், நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, உனக்கு இவ்வளோ அழகான ஒரு கதாபாத்திரம் அமுதாங்கிற பியூட்டிஃபுல்லான ஒரு கேர்ளோட ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு, நீ அவசியம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப என்னை மோட்டிவேட் பண்ணி காயல் படத்துக்குள்ளே நான் அப்படி தான் நுழைஞ்சேன். ரொம்ப அழகாக கதை சொல்லுவாங்க தமயந்தி அக்கா. கதை சொல்கிறதே வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு சொன்னால் எப்படி அப்படியே ஆவா கேட்கும் இல்லையா, கண்ணு அசைக்காமல் அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க தமயந்தி அக்கா கதை சொல்லும் போது. அப்போ எனக்கு அவங்க மேலே ரொம்ப லவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து காயல் படம் குள்ளே வந்துட்டேன். ஜேசு சார் தான் முதல் நாள் நான் பார்க்குறேன். நான் அவரை மீட் பண்ணதே இல்லை. ரொம்ப அருமையான மனிதர். ஃபோன் பண்ணால் கூட மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு 4 வரி தான் பேசுவார். அதுவாம்மா இதாம்மா, சரிம்மா ஓகேம்மா, ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, அவ்வளோதான் சொல்லுவார். So wonderful wonderful கை. அதே மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணும்போது ஷூட்டிங்கில் வந்து எனக்கு சுத்தமாக அனுபவமே கிடையாது. ஆக்சுவலி நான் தியேட்டர் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சினிமாவோட அனுபவம் எல்லாம் இன்ச் பை இன்ச் எனக்கு அக்கா சொல்லிக் கொடுப்பாங்க. அதை லிங்கேஷ் எனக்கு ரீஐட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம ஹீரோ லிங்கேஷ், அது பாரு அன்னைக்கு அக்கா சொன்னாங்கல்ல அது மாதிரி பண்ணு பண்ணு பண்ணு, கம்ஃபர்டபுளாக இரு கம்ஃபர்டபுளாக இரு சொல்லிட்டு என்னை ஒரு கைத்தாங்களாக கொண்டு போய் இந்த படம் நடிக்க வச்சாங்க. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு லிங்கேஷ்க்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார் எனக்கு, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படிலாம் சொல்லுவார். More like buddy buddy bro. Then Anumol சேச்சி, எனக்கு கண்ணு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சீன் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள், ரொம்ப எமோஷ்னல் ஒரு சீனு. அப்போது Swagatha உன்னோட கண்ணுலேயே நீ வந்து நிறையா கன்வே பண்ண முடியும், நிறைய கான்வர்சேஷன் வைக்க முடியும்னு எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என் ஐப்ரோஸ் எப்படி யூஸ் பண்ணுறது வரைக்கும் எனக்கு அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாங்க அனுமோல் சேச்சி. மறக்கவே மாட்டேன் நான். Same she's amazing. Anumol சேச்சி வந்து இன்னும் இன்னும் நிறையா நம்ம பார்க்கணும். எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர், எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அவங்க. அண்ட் டாடி ஐசக் டாடி, நாங்கள் பயங்கர chill buddies. We have had great fun during the shoot. And Justin sir, thank you so much. எனக்கு தேன்மொழி பாடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. ரொம்ப அழகான ஒரு மெலடி, I think உங்களுக்கு பிடிச்ச அளவு பாடிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you so much. Karthik sir, thank you. எனக்கும் நானும் ஒரு சினிமா ஃபேஸ், ஒரு கேமரா ஃபேஸ்னு எனக்கே நீங்கள் காமிச்சிங்க. நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கூட கான்ஃபிடென்ஸ் இருக்கலை நான் படத்துக்குள்ளே நடிக்க வந்தப்போ. எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது கார்த்திக் சாரோட camera work and editor Praveen sir, thank you so much. Everybody who's here. ஒரு சின்ன ஒரு இன்னைக்கு ரொம்ப மெமரபுளாக ஒரு விஷயம் நடந்தது, அது நான் இன்னைக்கு சொல்லி ஆகணும். அங்கிள் ட்ராட்ஸ்கி மருது அங்கிள் வந்து என்னோட நான் பிறந்த நாள்லேருந்து எனக்கு அவரை தெரியும். ஆனால் அவரை இன்னைக்கு தான் முதல் தடவை நான் பார்க்குறேன். அது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி. எனக்கு வந்து பார்த்தது எனக்கு ஷாக் ஆகிட்டேன் நான் இன்னைக்கு. எங்கள் அப்பாவும் ட்ராட்ஸ்கி மருது அங்கிளும் வந்து சைல்ட்ஹுட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. இன்னி வரலையும் எங்கள் அப்பாவுக்கு அம்மாவும் அப்பா என்னோட அப்பாவும் ரெண்டு பேரும் மதுரை தான், நானும் மதுரை தான், மதுரை தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. எங்கள் அப்பாவும் மதுரை தான் பிறந்து வந்தது. எங்கள் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷர்ட் மெஜரா கோட்ஸில் போய் டெய்லர் பண்ணி வாங்கி கொடுத்தது ட்ராட்ஸ்கி மருது அங்கிள் தான். ஸோ இது வந்து எங்கள் அப்பா ஒரு நார்மல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அதுக்கும் ட்ராட்ஸ்கி அங்கிளுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க இவர் வேற மாதிரி ஜீனியஸ், கிரியேட்டிவ் ஜீனியஸ். எங்கள் அப்பா ஒரு நார்மல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தார். எங்கள் அப்பா எனக்கு பிறந்த நாள்ல இருந்து ட்ராட்ஸ்கி மருது, ட்ராட்ஸ்கி மருது அவரோட படங்கள் பாரு, விகடனில் காமிப்பார், அவரோட படங்கள் காமிப்பார். அத்தனை விஷயங்கள் இன்ஸ்பயர் பண்ணி, நீ சினிமாவில் போகணுமா நீ போகலாம், நீ பாடலாம், நீ என்ன வேணுமோ பண்ணலாம் தங்கம், ஆனால் இந்த மாதிரி வரணும், you should be such a fine artist like Trotsky மருதுன்னு சொல்லி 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 வளர்த்தாரு. எங்கள் அப்பாவே இன்னும் ட்ராட்ஸ்கி அங்கிளை பார்க்கல இத்தனை வருஷத்துல, நான் தான் பார்த்துருக்கேன். அவங்க சென்ட் மேரிஸில் படித்த டைமுக்கு அப்புறமா இன்னைக்கு எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. And it feels like a whole circle. நான் ரிஷிகேஷ்ல இருந்தேன் நேற்று நைட்டு. இந்த இவெண்ட்டுக்கு இமீடியட்டாக கிளம்பி I came all the way. எனக்கு அங்கிள் வராருன்னு தெரியாது. So this has made my whole childhood till today so meaningful. I thank you, thank you so much Damayanti Akka for this incredible opportunity to meet uncle at Kaayal Audio Launch, and it means a lot, lot for me. எல்லாருக்குமே என்னோட பணிவான வணக்கங்கள். Thank you so much sir. எல்லா இவ்வளோ பெரிய டிரெக்டர்ஸ், ரைட்டர்ஸ் இருக்கீங்க, உங்களோட எல்லா அப்ரிசியேஷனும் அக்கா எனக்கு சொன்னாங்க. ரொம்ப thank you, thank you so much for coming. That's all. Bye. Thank you.
ப்ரோக்ராமுக்கு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் ஒரு சோஷியல் காஸ் கமிட் ஆகிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் இது. அதனால் இதை பண்ணதில் எனக்கு ரொம்ப, இதில் பார்ட் ஆஃப் this project எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் thanks. நீங்கள் வந்து ஸ்பெஷலி மீடியாவோட சப்போர்ட்டு, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ் சுச்சுவேஷனில் மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ மீடியா சப்போர்ட்டு, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் மேலே வர முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். இன்னும் இதை பற்றி நல்லா பாசிட்டிவாக நீங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து யோசிச்சு பாருங்களேன், பீச் ஓரமாகவே போச்சு. அப்படியே நம்ம வந்து எங்கன்னா பிக்னிக் போனோம், டூர் போனோம் அப்படின்னு யோசிச்சோம்னா பீச்சு அந்த மாதிரி இடங்கள்லாம் யோசிப்போம். அந்த மாதிரி இடங்களாவே தான் நாங்கள் ஷூட் பண்ணோம் ஃபுல்லாகவே. இந்த படம் ஃபுல்லாகவே அப்படியே ட்ராவல் பண்ணியே தான் எடுத்தோம். பாண்டிச்சேரி, வேளாங்கண்ணி, அந்த மாதிரி காரைக்கால், அந்த மாதிரி இடங்கள்ல தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். அங்கே எல்லாமே வந்து எங்கள் தமயந்தி மேம் வந்து எங்களுக்கு வந்து லோக்கல் கார்டியன்.
அவங்க வந்து ஃபுல்லாக நாங்கள் எப்போ சாப்பிட்ணும், எப்போ தூங்கணும், எல்லாம் எல்லாம் அவங்களே பார்த்துருவாங்க எங்களை. ஃபுல் டேக்கிங் கேர், டீச்சர் மாதிரி அவங்க. Thank you ma'am. Vijay sir, thank you sir, thank you for giving such a beautiful project. இப்போ இருக்கிற சோஷியல் சுச்சுவேஷனில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொடுக்கும். அது ஃபியூ பீப்புள் போய் ரீச் பண்ணால் கூட எங்களோட இந்த எஃபர்ட்டுக்கு ஒரு மீனிங் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சோஷியல் காஸ் உள்ள ஒரு ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you for giving me this chance, Jesu sir, Damayanti ma'am, all the technicians. I wish all the best for all the technicians and artist. இந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணும்னு நான் விஷ் பண்ணி thanks சொல்லிக்கிறேன். Thank you for all, thank you for all coming to.